எல்லாம் விதி.
ஏங்க என்னாச்சு?
5 வருஷமாக டிரைவராக வேலை செய்கிறப்பா. ஒரு 1000 ரூபா சம்பளம் செய்து கேட்டேன். சம்பளமெல்லாம் சேர்க்க முடியாது, கஷ்டம்னா வேலை செய், கஷ்டம்னா வேறு வேலையை பார்க்க வந்துட்டார். நம்ம கஷ்டத்தை அடுத்தவங்களை குறை சொல்லி என்ன பண்ணுறது? எல்லாம் நம்ம தலை விதி.
உங்களுக்கு விதியோட கதை தெரியுமா?
விதியோட கதையா அப்படின்னா?
ஒரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தாராமா. அவரோட பண்ணையில் நிறைய அடிமைகளை அடைச்சி வச்சு அவங்கள்ட்ட கடுமையான வேலைகள் வாங்கிட்டு இருந்தாராம். ஆனால் அந்த ராஜாவுக்கு ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்தது. அது என்னென்னா, அந்த பண்ணையில் வேலை செய்கிற அடிமைகள் அடிக்கடி அங்கேருந்து தப்பிச்சு போகிறதும், அந்த பண்ணைக்குள்ளேயே ராஜாவை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவுக்கு ஒரே தலைவலியாக இருந்துச்சு. இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுற ராஜா ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அதில் வந்த மந்திரிமாருங்க ஆளுக்கு ஒரு யோசனை சொன்னாங்க. ஒருத்தர், நம்ம பண்ணையை சுற்றி பெரிய மதில் சுவர் கட்டிடலாம், அப்போ இந்த அடிமைகளால் அங்கிருந்து தப்பிச்சு போகவே முடியாது அப்படின்னு சொன்னார். இன்னொரு மந்திரி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்மளால் பெரிய பெரிய சங்கிலிகளை வாங்கி அந்த அடிமைகளை கட்டி போட்டுடலாம், அப்போ அங்கேருந்து அவங்க தப்பிக்கவே முடியாது அப்படின்னார். அந்த கூட்டத்தில் வந்து இன்னொரு மந்திரி ஒரு யோசனை சொன்னார். இந்த அடிமைகள் இப்போ படுற கஷ்டத்துக்கு காரணம் அவங்க போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் அப்படின்னு அவங்கள நம்ப வைக்கணும், அப்படின்னு அவங்கள நம்ப வைக்கிற மாதிரி நிறைய கதைகளை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொன்னார். இந்த யோசனை ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே அதை செயல்படுத்த சொன்னார். நிறைய கதைகள் உருவாக்கப்பட்டது. இந்த அடிமைகள் இப்போ படுற கஷ்டத்துக்கு அவங்க போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் தான் காரணம் அப்படின்னு நம்ப வைக்கிற மாதிரி கதைகள். இந்த கதைகள் தொடர்ந்து அந்த அடிமைகள்கிட்ட சொல்லப்பட்டது. காலப்போக்கில் அந்த அடிமைகள் அவங்க இப்போ படுற கஷ்டத்துக்கு காரணம் அவங்க போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம்தான் அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நம்பிக்கை அவங்க மனசில் வந்ததுக்கப்புறம் அந்த பண்ணையிலேருந்து ஒரு அடிமை கூட தப்பிச்சு வெளியில் போகல. காலம் முழுசும் அந்த ராஜாக்கு அடிமையாக அந்த பண்ணையிலேயே வேலை செஞ்சு செத்து போனாங்க. அந்த கதைகளை வச்சு அந்த ராஜா அந்த அடிமைகளோட உழைப்பை வச்சு பல நூறு வருஷம் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்தார். இதுதான் விதியோட கதை.